Hi friends, welcome to South with North cooking. இன்றைக்கி பலாக்காயை வச்சு சூப்பராக ஒரு கிரேவி செய்யலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ பலாக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. வாங்கின இடத்துலையே அதை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பிஞ்சியாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் பால் வடிகிற மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா அந்த தண்ணி கலந்து கொடுத்து அதில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்க பலாக்காயை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு மறுபடியும் நம்ம கொஞ்சம் நல்ல தண்ணியில் ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து இது அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஆயில் ஊற்றி நம்ம இதை கொஞ்சம் லைட் அண்ட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பலாக்காய் சப்ஜி கிரேவி. ஒரு டைம் நீங்கள் இதை செஞ்சு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இது வரைக்கும் செஞ்சு சாப்பிடாதவங்க கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் தாங்க செய்யணும் இது, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். குக்கர் எடுத்துகிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி கொடுக்கலாங்க. நம்ம வந்து ஒரு கறி குழம்பு செஞ்சால் எந்த அளவுக்கு மசாலா சேர்ப்போமோ அதே அளவுக்கு மசாலா சேர்த்து இதில் செய்யலாங்க. இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க மசாலா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். மசாலாலாம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து பூண்டை வந்து முழுசாக கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இது வந்து நல்லா சுவையை கொடுக்கும் இந்த பலாக்காய் கிரேவிக்கு. இப்போ பச்சை மிளகாவும் கீரி போடாமல் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி செஞ்சுருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூண்டும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் எடுத்துருக்கேன். ஆனியனும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஏற்கனவே வந்து நான் பூண்டு வந்து முழுசாக சேர்த்துருக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான் இதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரைச்சி சேர்க்கல. உங்களுக்கு தேவைன்னா தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து திக்கான கிரேவி வேணுன்றதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கொஞ்சோண்டு சீரக பொடி, இதிலேயே கொஞ்சமாக நான் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு பொடியும் கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தியும் சேர்க்குறேங்க. இது ரெண்டும் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த கஸ்தூரி மேத்தி சேர்க்கும் போது அந்த குக்கரில் விசில் வரும் போதே வாசனை வீடே மணம் மணக்குங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து நல்லா கலக்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்கிற பலாக்காயை சேர்த்துக்கலாங்க. இதில் பலாக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, எனக்கு வந்து திக்கான கிரேவி வேணுன்றதுனால இதில் வந்து நான் ஒரு 100லேருந்து 150 ml அவ்வளோதாங்க அதில் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து குழம்பு வந்து தண்ணியே வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. 2 விசிலுக்கு மேலே அதிகமாக வைக்க வேணாம். ஏன்னா வந்து இது அதிகமாக வெந்தாலும் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. அதனால் ரெண்டே ரெண்டு விசில் போதும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து குழம்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா தேங்காவும் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா நம்ம வந்து ஒரு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டு வருங்க. ஆனால் நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. எனக்கு திக்கான கிரேவி வேணுன்றதுனால நான் இதோட ஸ்டாப் பண்ணிட்டேங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தூவி நம்ம இதை வந்து ரைஸோடு சாப்பிட்லாம், ஜீரா ரைஸோடு சாப்பிட்லாம், ரொட்டி தோசை அதோடு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ஒரு டைம் கண்டிப்பாக பலாக்காய் வாங்கி இந்த சீசனில் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
பாருங்கள், ஒரு மட்டன் குழம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் மட்டன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுங்க நமக்கு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.